வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருமே தலைமை பதவியை பெறணுன்ற ஆசை இருக்கு. ஒரு கட்சி எடுத்துக்கிட்டா நான் தலைவராகணும்னு ஆசைப்படுறோம். ஒரு அலுவலகத்தை எடுத்துக்கிட்டா நான் தான் அந்த கம்பெனியோட CEO ஆகணும்னு ஆசைப்படுறோம். இன்னும் எடுத்துப்போனா ஒரு பிசினஸ் எடுத்துங்க, ஒரு தொழில்னா அந்த தொழில நான் தான் முதல் ஆளா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கு, அதுல தவறே கிடையாது. ஏன்னா நம்முடைய முன்னேற்றம், நம்முடைய வளர்ச்சி தான் நமக்கு முக்கியம். ஆனா ஒரு சிலரால சாதிக்க முடியுது, ஒரு சிலரால சாதிக்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் தான். அந்த பண்புகள், அந்த தலைமை பண்புகளை வளர்த்துக்கிட்டா நம்மளாலே முன்னேற முடியும். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு ஆலமரத்தடி, அதுல ஒரு கிழவர் உட்காந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு கண்ணு தெரியாது. இந்த நேரத்துல ஒருத்தர் குதிரையில வேகமா ட்ரக் ட்ரக்னு வராரு. வந்துட்டு அந்த கிழவரை பார்த்து கேட்கிறாரு, ஏ கிழவா, இந்த பக்கம் யாராவது போனாங்களா பாத்தியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த கண் தெரியாத நபர் சொல்றாரு, நான் பார்க்கலங்க, இந்த பக்கம் யாரும் போகலைங்க அப்படின்றாரு. உடனே அடுத்து ஒரு அரை மணி நேரத்துல இன்னொரு குதிரை வண்டி சத்தம் கேட்குது. டடக் டடக்னு வந்து அவர் கேட்கிறாரு, ஐயா இந்த பக்கம் யாராவது போனாங்களா பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் சொன்னாரு, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஒருத்தன் இப்படிதான் கேட்டான், அவன் இப்படிதான் இந்த பக்கம் தான் போயிருக்கான்ற விவரத்தை மட்டும் சொல்றாரு. இன்னொரு அரை மணி நேரம் போயிருக்கும், அதே மாதிரி ஒரு குதிரை சத்தம் டடக் டடக்னு வந்து அவர் கேட்கிறாரு, இறங்கி கேட்கிறாரு, வணக்கம் துறவியாரே, இந்த பக்கம் யாராவது போன சத்தம் கேட்டுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் பதில் சொன்னாரு, முதல்ல ஒரு வீரன் இந்த பக்கம் போனான், ரெண்டாவதா ஒரு அமைச்சர் இந்த பக்கம் போனார், மூணாவதா மன்னரே நீங்க வந்திருக்கீங்க, நீங்க இந்த பக்கம் போக போறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. உடனே மன்னருக்கு ஒரு ஆச்சரியம், ஏன்னா இந்த நபருக்கு கண் தெரியாது, எல்லாருமே குதிரை வண்டியில தான் வந்திருக்காங்க, ஆனா எப்படி வந்தவன் வீரன், அமைச்சர், மன்னர் அப்படி எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்ற விஷயத்த அவர்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு, ஒருத்தரை பார்த்தாதான் அவர் யாரு, அவர் தகுதி என்னன்னு தெரியணும்னு அவசியம் கிடையாதுங்க. அவர் பேசுற பேச்சை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல வந்து அவர் என்ன மரியாதையாவே நடத்தல, கிழவரே அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு, போன பாத்தியா அப்படின்றாரு. ரெண்டாவது கொஞ்சம் அதிகார துணியோடு கேட்டாரு, யார் போனாங்க அப்படின்னு அதிகார துணி அவருடைய பேச்சுல அதிகமா இருந்தது. அதுல இருந்தே கண்டுபிடிச்சு ஒரு அமைச்சராக தான் இருக்கணும். மூணாவதா நீங்க வந்தீங்க, ஒரு பணிவு இருந்தது, நீங்க கேட்டதுல ஒரு கனிவு இருந்தது, அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த நாட்டுக்கே நீங்க மன்னராக தான் இருக்க முடியும்னு, அதனால தான் உங்களை நான் மன்னரே நினைச்சேன். இதை கேட்ட உடனே மன்னர் கண் கலங்கி நின்றார். அதாவது இந்த அவர் மன்னர் கண் கலங்கி நிற்கிறது முக்கியம் கிடையாதுங்க, இந்த கதையை கேட்கக்கூடிய நாம கொஞ்சம் கண் கலங்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய பேச்சை வச்சே நாம முடிவு பண்ணிடலாங்க. அதுவும் குறிப்பா நீங்க அலுவலகத்துல இதை நீங்க மிக அதிகமாக பார்க்க முடியும். ஒருத்தர் பேசுற விதத்தை வச்சே அவர் எப்படிப்பட்ட ஒரு பதவியில் இருக்காருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அவர் பேசும் பொழுதே அந்த பேசுற ஒரு கனிவு இருக்கும். அதே நேரத்துல அந்த என்ன விஷயத்தை சொல்ல வராரோ அதை எளிமையா சொல்லி முடிச்சுவார். அந்த திறமை அவருக்கு வாய்க்கப்பட்டிருக்கும். அதனால்தான் அவர் அந்த பதவியிலும் இருப்பார். ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும், அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ளாவாங்க, தன்னுடைய உணர்ச்சிகளை கொட்டி தீப்பாங்க. ஆனா அது எதுவுமே இல்லாம அந்த சூழ்நிலையை அவரால் கையாள முடியும். அது மட்டும் இல்லாம நாகரீகமான சொற்களை பயன்படுத்த முடியும். எல்லாருக்குமே நம்முடைய வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை போறோம், கணவன் மனைவி சண்டையா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சண்டையா இருக்கட்டும், நாம அப்படியே உள்ளிருந்து எல்லாத்தையும் கொட்டி தீக்கிறோம் இல்லையா? அப்படி கொட்டி தீக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்தில் உறவுகள் விரிசலடைகின்றன.
உறவுகள் மட்டும் விரிசல் அடையல, நாம நம்முடைய பண்பை அங்க காட்டிடுறோம். நம்ம பண்பை காட்டும் போது நாம வளரல வளரலன்னு அழுது புலம்பி பிரயோஜனம் இல்லை. நாம செய்ய வேண்டியது நாம் கனிவாகவும் நல்ல குணத்துடன் பேச வேண்டும். இந்த பேச்சை வந்து நம்ம ஒழுங்குபடுத்திட்டோம், நம்ம பேசுற பேச்சு எல்லாருக்கும் பிடிச்சி போயிருக்கு, நம்ம பேசுறதுனால மற்றவங்க திருப்தி அடைகிறாங்க, நம்ம பேசுறதுனால மற்றவங்க வாழ்க்கை உயருது அப்படின்றத மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்க நிச்சயமா சொல்றேன் ஒரு மிகப்பெரிய தலைமை பதவிக்கு கூடிய விரைவில் வந்துருவீங்க. நம்முடைய பேச்சை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். நாம எப்படி பேசுறோம், எப்படிப்பட்ட வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்ம வீடாகட்டும், நம்முடைய அலுவலகமாகட்டும், நம்முடைய தொழில் புரியும் இடமாகட்டும், இந்த இடத்துல உங்க பேச்சு நீங்க கவனிச்சுக்கிட்டே வாங்க. உங்க பேச்சை மெருகேற்றுறதுக்கான வாய்ப்புகள் தேடுங்க. ஒண்ணும் இல்லைங்க, எதெல்லாம் எளிமையான சொற்களா இருக்கு, எதெல்லாம் இனிமையான சொற்களா இருக்கு காதுக்கு, அதையெல்லாம் பயன்படுத்துங்க. கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, பழம் இருக்கும்போது எதுக்கு காய் எடுக்கிறேன், அது போலதான் ஒரு நல்ல சொல் இருக்கும் போது அது நல்ல சொல்லை பயன்படுத்த ஆரம்பிங்க. கெட்ட சொல், கெட்ட சொல்னா மற்றவர்கள் மனத்தை புண்படுத்தக்கூடிய சொற்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்க. அப்படி தவிர்த்துட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய தலைமை பதவியை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் வளரணும் அப்படின்னா அந்த நிறுவனத்துல பணிபுரிய எல்லாருக்குமே தேவையான ஒண்ணு என்ன, ஒரு ஊக்கம். ஒரு ஊக்கத்தை கொடுத்தாலே அனைத்து பணியாளர்களுமே அந்த வேலையை சிறப்பாக செய்வாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக பெரும் நிறுவனங்கள்ல ஒரு தலைமை பண்புக்கு எதை எதிர்பார்க்கறாங்கன்னா, அவங்க தன்னுடைய குழுவுல ஊக்கத்தை செலுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்க முடியுமா அப்படின்றது பார்க்கறாங்க. அதை படைக்கக்கூடிய ஒரு தகுதி யாருக்கு இருக்குன்னா, யாருடைய பேச்சில் கனிவும், யாருடைய பேச்சில் ஊக்கமும், யாருடைய பேச்சில் சக்தியும் நிறைந்திருக்குன்னு பார்க்கறாங்க. அப்படிப்பட்ட இந்த மூணு விஷயங்களும் ஒருத்தரோட பேச்சில் இருக்கு, அவருடைய நடத்தையில இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவரை தேர்ந்தெடுப்பாங்க. அவர் மிகப்பெரிய இடம் அந்த நிறுவனம் அவருக்கு கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு நடக்கணும், நம்முடைய தொழில் நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா நம்முடைய பேச்சை கவனிப்போம். நம்முடைய பேச்சை மெருகேற்றினால் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைவோம் அப்படின்றது சந்தேகமே கிடையாது. இது போன்ற அருமையான கதையையும் கருத்தையும் ஒன்று சேர்ந்து பார்ப்போம். இன்னும் நம்ம வேற ஏதாவது தலைப்புல பேசணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கருத்துரை பெட்டியில் உங்க கருத்து தெரிவிங்க. நாம நிறைய செய்திகளை கேட்போம், நிறைய கதைகளை கருத்துடன் சேர்ந்து கேட்போம். இது போன்ற அருமையான செய்திகளுக்கு Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.